பெற்றெடுத்த தாயே, தத்தெடுத்த தமிழே, கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தேவைகளே, எதிர்கால மேதைகளே, உங்கள் அத்தனை பேரையும் சிறந்தாழ்ந்து வணங்கி பேச போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. கனவு என்னும் ஒரு சாதாரண வார்த்தையை இளைஞர்கள் நெஞ்சில் நங்கூரம் போல பாய்ச்சியவர், சொல்லி சென்றவர்கள் மத்தியில் சொல்லி செய்தவர். ஒருவனை உலகம் திரும்பி பார்க்க அவன் ஒரு பணக்கார தந்தைக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏழை குடும்பத்தில் மகனாக பிறந்து கடும் பயிற்சியும் விடாமுயற்சியும் கலையாத கனவும் இருந்தால் வானில் பறக்க முடியும் என்று இந்த உலகிற்கு நிரூபித்து காட்டியவர். தன்னை முழுமையாக அர்ப்பணித்து திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தன் கனவிற்காகவும் நாட்டிற்காகவும் இன்று வரை இளைஞர்கள் நெஞ்சில் கதாநாயகனாகவும் கனவு நாயகனாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே நமது apj Abdul Kalam ஐயாவை பற்றி தான் பேச போகிறேன். கனவு என்னும் என்பது கனவு என்பது தூங்கும் போது காண்பதில்லை, உங்களை தூங்க விடாமல் செய்வதே கனவு. வானத்தை பாருங்கள், நீங்கள் தனியாக இல்லை, முழு பிரபஞ்சமும் உங்களுக்கு நட்பாக இருக்கிறது. கனவு காண்பவர்களுக்கும் உழைப்பவர்களுக்கும் மட்டுமே சிறந்தது தர காத்திருக்கிறது. ஈடுபாடு இல்லாமல் உங்களால் வெற்றி பெற முடியாது, ஈடுபாடுடன் உங்களால் தோல்வி அடைய முடியாது என்று இளைஞர்களை வழிநடத்தி சென்றவர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒற்றை வார்த்தையை அமெரிக்காவின் ஒரு முக்கிய கூட்டத்தில் கூறி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கைத்தட்டல்களால் அதிர வைத்த ஒரு தமிழன் நமது அப்துல் கலாம் ஐயா அவர்கள். இன்றைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தனுஷ்கோடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் நாள் ஜைனுல்லா ஆசிமா தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தில் சேர்ந்த கலாம் அவர்கள் எஸ் எல் வி த்ரீ திட்ட இயக்குநராக பணியாற்றினார். அதன் மூலம் ரோகிணி என்ற செயற்கைக்கோளில் செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தினார். பூமியை செலுத்தி பூமியை வெற்றிகரமாக சுற்றி வர செய்தார். கால் ஊனமுற்றோருக்காக மிக லேசான கார்பன் பொருளை பயன்படுத்தி செயற்கை கால்களை உருவாக்கினார். திருச்சூல், பிருத்வி ஆகாஷ், நாக் மற்றும் அக்னி போன்ற ஏவுகணைகளை விண்ணில் செலுத்தினார். அணுகுண்டு சோ அணு அணுகுண்டு சோதனை நடத்தி வல்லரசு நாட்டுகளுக்கே சவால் விட்டார். இன்று india தலை நிமிர்ந்து நிற்க காரணமானவர் நமது apj Abdul Kalam அவர்கள்தான்.
பாரத நாட்டிற்கு அவர் ஆற்றிய தொண்டுகளுக்காக மத்திய அரசு அவருக்கு மத்திய அரசு அவருக்கு பாரத் ரத்னா விருது வழங்கியுள்ளது. இருபத்தி மூணு பலை பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டர் ஆஃப் சயின்ஸ் என்ற பட்டத்தை வழங்கியுள்ளன. ஆரியபட்டா விருது, நேரு விருது போன்ற பல விருது விருதுகளை பெற்றுள்ளார். ஜவஹர்லால் நேரு ப பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டர் ஆஃப் பிலாசபி என்ற பட்டத்தை வழங்கியுள்ளன. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு இணையற்ற அறிவியல் அறிஞர், ஏவுகணை நாயகன், இந்திய மண்ணின் தூயவன், ராமேஸ்வரத்தின் முத்து, இந்திய மக்களின் சொத்து, விண்கலத்தில் நாயகர், குடியரசை ஆண்டவர் என்று மக்கள் மனதை மக்கள் மனதில் இளைஞனாய் வாழ்பவர். உலகம் முழுவரைக்கும் கலாம் ஐயாவின் புகழ் மணக்கும். அவர் கூறிய வார்த்தைகள் இளைஞர்கள் நெஞ்சில் நீங்காதிருக்கும். நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்புடன் ம ஹரித்ரா, நாலாம் வகுப்பு, செல்லம்மாள் மெட்ரிக் பெண்கள் மேல்நிலை பள்ளி.